ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணியிருக்கோம் நம்ம. இந்த பிரார்த்தனை நிறைவேறுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துச்சுன்னா அதற்கான பதில் தான் இந்த பதிவில். சுற்றி வளைக்காமல் நேரடியாகவே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிடலாம். சாயோட ஒரு பொன்மொழியை நம்ம கேட்டாலே அதுக்கான பதில் நமக்கு கிடச்சிடும். அந்த பொன்மொழி என்ன அப்படின்னா சத்திய வாக்கு. உங்கள் குருவோட சத்திய வாக்கு என்ன அப்படின்னா, உங்களோட நேர்மறையான பிரார்த்தனையே இறைவனின் ஆசீர்வாதத்திற்கு சமம். அதாவது பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்ம இறைவன்கிட்ட ஏதாவது கேட்கும் பொழுது நேர்மறையான சிந்தனையுடன், அது என்ன நேர்மறையான சிந்தனை, நம்ம பிரார்த்திக்கிற விஷயம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும், நம்மளோட கடவுள் நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தோட அந்த முழு நம்பிக்கையோட நம்ம செய்கிற ஒரு பிரார்த்தனையே ஆசீர்வாதம் ஆகும் அப்படின்னு சாய் சொல்கிறாரு. இதிலிருந்தே நமக்கு வந்து விடை கிடைச்சிருச்சு. இப்போ நீங்கள் ஒரு பிரார்த்தனை செஞ்சுருக்கீங்க அப்படின்னா நேர்மறையான சிந்தனையோட, அதாவது இதை எனக்கு நிச்சயமாக கடவுள் கொடுப்பாரு, என்னோடய பிரார்த்தனை நிறைவேறும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் பிரார்த்தனை செய்திருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை இப்போ செய்தீங்கனாலும் சரி, நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். சந்தேகத்தோடு இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற எண்ணத்தோடு பிரார்த்தனை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கிடைப்பது சந்தேகம்தான். இறைவனை பிரார்த்திக்கும் பொழுது நேர்மறையான சிந்தனையோடு பிரார்த்திப்பதே மிகப்பெரிய ஆசீர்வாதம் ஆகும். இந்த பொன்மொழியை, இந்த சத்திய வாக்கை எப்பொழுதும் மறக்காதீங்க. முக்கியமாக பிரார்த்தனை செய்யும் பொழுதும் சரி, கஷ்டமான சூழ்நிலையில் சாய்கிட்ட நீங்கள் எதை கேட்டீங்கனாலும் நேர்மறையான சிந்தனையோடு கேளுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் வேண்டதை சாய் நிறைவேற்றி வைப்பார், என்னோடய இறைவன் எனக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக இறைவனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது நூறு சதவீதம் சத்தியம். ஓம் சாய்ராம். நம்ம ஏற்கனவே கடந்த இரண்டு நாட்களாக வயநாட்டில் உள்ள மக்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் மேலும் ஒரு இயற்கை பேரிடர்வும் நடந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும். செய்திகள் மூலமாக நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, வீடியோவும் பார்த்துருப்பீங்க. கேதார்நாத்தில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. கேதார்நாத் புனித யாத்திரை போன ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. கேதார்நாத் போனவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் என்னென்னா, குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் அங்கே வந்து ட்ராவல் பண்ண முடியும். அதாவது பஸ்ஸு, வேனு, காரு இதிலலாம் போக முடியும். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து நடந்து தான் போகணும். அந்த பதினைந்து கிலோமீட்டர் நடைப்பயணங்கிறது வந்து மலை மேல் வந்து ஒரு கடினமான மலை பாதையில் ஏறி தான் வந்து போகணும். அதனால் அங்கே போகிறதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் வந்து ஆகிரும். சாதாரணமாக நம்ம ரோட்டில் நடந்து போகிற மாதிரி இருக்காது, சமுதிரத்தில் நடந்து போகிற மாதிரி இருக்காது. மலை மேல் ஏறி போகிறதுனால கிட்டத்தட்ட ஏழு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் ஆகிரும். ஒரே நாளில் நடந்து போயிட்டு நடந்து வர திரும்பி வர முடியாது. முதல் ஒரு நாள் ஏறி போயிட்டு அங்கே தங்கி இருந்து சாமி கும்பிட்டுட்டு அடுத்த நாள் தான் திரும்ப முடியும். நடக்க முடியாதவங்க குதிரையின் மீது சவாரி செய்தும் அப்புறம் அந்த டோலி எனப்படும் பல்லக்கில் வந்து தூக்கிட்டு போவாங்களே, அது மாதிரியும் வந்து வசதி வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் நம்ம கேதார்நாத்துக்கு வந்து போக முடியும். கிட்டத்தட்ட பதினைந்துலேருந்து இருபது கிலோமீட்டர் நம்ம நடந்து தான் போக முடியும். அப்புறம் ஹெலிகாப்டர் வசதி இருக்குது. ஹெலிகாப்டரில் எல்லோரும் வந்து போக முடியாது. ஏன்னா பணம் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அங்கே வந்து நம்ம என்ன தான் செலவு செஞ்சால் கூட அந்த இயற்கை ஒத்துழைத்தா மட்டும்தான் வந்து ஹெலிகாப்டர் கூட வந்து போகும். குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான், அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும்தான் அங்கே வந்து இயக்கப்படும் ஹெலிகாப்டர். அதனால் வந்து குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அதில் வந்து பயணம் செய்ய முடியும். சாதாரண மக்களும், அதாவது வசதி இல்லாதவங்க, அப்புறம் பணம் இருந்தும் வந்து ஹெலிகாப்டரில் பயணம் செய்ய முடியாமல், அதாவது டிக்கெட் கிடைக்காம, அப்புறம் வந்து கால சூழ்நிலை, அதாவது வானிலை சரியில்லாத நேரத்துலேயும் மக்கள் வந்து பக்தர்கள் நடந்து தான் பாத யாத்திரையாக தான் வந்து போய் ஆகணும். அப்படி போனவங்க ஐநூறு பேர் வந்து அங்கே வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக அங்கேயும் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மற்ற இடத்துல ரோடெல்லாம் சரி செய்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக செய்திட முடியாது அந்த இடம். நம்ம சேனல் பார்த்தவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து அந்த இமயமலை பயணத்தில் அப்புறம் நேபாளம் வழியாக போகும்பொழுதும் முக்திநாத் போகும்போதும் சரி, அப்புறம் நம்ம உத்தரகண்ட் வழியாக பத்ரிநாத் போகும்போதும் சரி, அந்த பாதையெல்லாம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ மோசமாக இருக்கும்னு. அதை விட இரண்டு மடங்கு மோசமாக இருக்கும் கேதார்நாத் பயண அந்த வழிப்பாதை. அந்த பாதையில் நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சரியான இருப்பிட வசதி, உணவு, அப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்கும் மக்கள் அங்கே கஷ்டப்பட்டுட்ருப்பாங்க. இந்த நேரத்தில் ஹெலிகாப்டர் மூலமாக மீட்கும் நடவடிக்கை வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஹெலிகாப்டரை நம்ம சொல்லிடலாம் ஐநூறு பேர் தானே கூட்டிகிட்டு வந்துடலான்னு நினச்ச நேரத்தில் போயிட்டு இப்போ அப்படியே கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வர முடியாது. ஏன்னா அங்கே ஹெலிகாப்டர் வந்து தரை இறக்கணும். அது மட்டும் இல்லாமல் கால சூழ்நிலை வந்து சரியாக இருக்கணும், வானிலை வந்து ஒத்துழைக்கணும். இல்லைன்னா ஹெலிகாப்டரும் வந்து விபத்துக்கு வந்து நேரிடலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அடங்கியிருக்கு. மீட்பு குழுவுக்கும் வந்து இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு சவால் நிறைந்த பணியாக தான் இருக்கும். அங்கே இருக்க மக்கள் மாட்டியிருக்க ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் திரும்பி வரணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஆனால் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா குடிநீர் கூட வந்து இருக்கா இல்லையான்னு தெரியாது. ரொம்ப கஷ்டம். ம கிளைமேட்டும் ரொம்ப மோசமாக இருக்குது, மழை பெய்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த நம்ம தமிழ்நாடை சேர்ந்தவங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் இந்த மாதத்தில் வந்து மழை வந்து அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். மழை அந்த அளவுக்கு இருக்காது. பொதுவாக காற்று தான் அதிகமாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டை விட்டு நீங்கள் தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் இது வந்து மழை காலம். அதனால் வெளியூருக்கு, அதாவது வேறு மாநிலங்களுக்கு, முக்கியமாக இந்த மாதிரி மலை பிரதேசங்களுக்கு, அப்புறம் நீர்நிலைகள் சார்ந்த இடத்துக்கு, அது கோவில் பயணமாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் டூர் மாதிரி எங்கேயாவது போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக போங்க. முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க, அதான் நல்லது. ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் இந்த மூன்று மாதமும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். இந்தியாவில் தமிழ்நாடு இல்லாத மற்ற மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் வந்து மழை வந்து பெய்திட்டுருக்க மாதங்கள் ரொம்ப பீக்கில் இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பயணம் போங்க. தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக மட்டும் பயணத்தை வந்து மேற்கொள்ளுங்க. எல்லாரும் பத்திரமா இருக்கணும். எந்த ஒரு இயற்கை இடர்பாடுகள்லையும் நம்ம யாரும் வந்து சிக்கிக்க கூடாது. அதற்காக தான் இதை வந்து சொல்கிறேன், கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கலி காலத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் இன்னும் மேலும் வந்து அதிகமாக தான் ஆகும். நம்ம தான் வரப்போகிற நாட்களில் முன்னெச்சரிக்கையோடு வந்து நடந்துக்கணும். என்னடா சாமி கும்பிட்றோமே இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கேன்னு யோசிக்காதீங்க. இப்படி தான் இருக்கும். இதை விட மோசமாகவும் வருகிற காலங்களில் வந்து நடக்கும். நம்ம தான் நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும். எல்லோரும் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். என்னடா இப்படி தான் இருக்கும், இதை விட மோசமாகவும் நடக்கும்னு சொல்கிறீங்களே, இப்படி சொல்லலாமா நியாயமானு கேட்காதீங்க. ஏன்னா இது கதி கலிகாலம், நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். எங்கே பார்த்தாலும் எல்லா விதமான கெட்ட செயல்களும் ஒரு அளவுக்கு மீறி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடமும் பாகுபாடு இல்லாமல் கடவுளை கும்பிட்றவங்க, கடவுளை கும்பிடாதவங்க, அவங்க இவங்க அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் தவறுகள் செய்து கொண்டே இருக்கோம், இன்னும் அதிகமாகிக்கிட்டே போகுது. இதனால் பெரிய இயற்கை பேரிடர்கள் இந்த காலத்தில், இந்த கலியுகத்தில் நடக்குங்கிறது பகவான் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் இந்த இயற்கையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி வச்சுருக்கோம். எதுவுமே வந்து முன்ன மாதிரி கிடையாது. எது எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், எதுவுமே தெரியாமல் இருக்குது. முக்கியமாக இந்த மலை பிரதேசங்கள்லாம் பார்த்துருப்போம் நம்ம. காடுகளை அழித்து எங்கே பார்த்தாலும் ஹோட்டல், ரெசார்ட்டு அது இதுன்னு வந்து கட்டி வச்சுருக்கோம். எல்லாருமே வந்து ஒரு பொறுப்பு தான், நான் கட்டலையே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்மளும் வந்து ஒரு பொறுப்பாகி இருக்கோம். அதான் உண்மையும் கூட. ஒவ்வொரு நாளும் நம்மளும் வந்து இயற்கையை சீரழிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்படி தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. இந்த கலியுகத்தில் வாழ்கிறதே ஒரு போராட்டம் தான். இறைவன்ட்ட பிரார்த்திப்போம், அதை விட வேறு ஒன்றும் நம்ம வந்து பண்ண முடியாது. மக்களுக்காக வந்து பிரார்த்திப்போம், பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டு வரணும்னு. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவோட ஆரம்பத்தில் கேட்டிருப்பீங்க, நேர்மறையான சிந்தனையுடன் பிரார்த்திப்பதே ஆசீர்வாதம் ஆகும். நிச்சயமாக இறைவனோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணுங்கள், நிச்சயமாக கிடைக்கும். அதே நம்பிக்கையோட நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்காகவும், இயற்கையின் காரணமாக பாதிப்பிலிருந்து மீள்வதற்காக போராடி கொண்டிருக்கும் மக்களுக்காகவும் நம்ம இப்போ பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.